அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர்களின் பரிபாஷையான வாயுக்கள், அதாவது தச வாயுக்களை பார்த்து வருகிறோம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோ உங்களை வந்து சேரும். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன். இந்த எட்டு வாயுக்களை பற்றியும் சென்ற பதிவுகளில் கவனித்தோம். இன்று ஒன்பதாவது வாயு என்பது தேவதத்தன். இதுவே கொட்டாவி காற்று காற்று ஆகும். இது மார்பில் இருந்து கபத்தை சேர்த்து கட்டி கொட்டாவியையும் விக்கலையும் உண்டாக்கும். பத்து. தனஞ்சயன் என்ற காற்று. இதற்கு வீங்கல் காற்று என்ற பெயராகும். இது கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தை வெளியே தள்ளும். பிராணன் என்ற உயிர் உயிர் உடலை விட்டு போன பிறகு தனஞ்சயன் என்ற இந்த வாயு உடலை விட்டு போகாமல் உடலில் இருந்து கொண்டு உடம்பை வீங்கச் செய்தும் விரிவித்தும் புழு வைத்தும் துர்நாற்றம் உண்டாகும்படி செய்து தகனம் செய்யும் வரை உடம்பில் இருந்து கடைசியில் கபாலத்தை பிளந்து கொண்டு வெளியில் சென்றுவிடும். இந்த வாயுவே தனஞ்சயன் என்ற வாயுவாகும். இந்த பத்து வாயுக்களும் பத்து நாடிகளில் திரிந்து கொண்டிருக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.